நான் கடந்த ஆண்டு தென்கிழக்கு பல்கலைக்கழகம் போயிருந்தேன். அந்த தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலும் ஆண்களை விட பெண்கள், அதுவும் முஸ்லிம் பெண்கள் அங்கே பயில்வதை பார்த்ததும் எனக்கு நம்ப முடியாமல் இருந்தது. தர்கா டவுனிலே எழுத்தாளர்கள் மத்தியிலே 75% பெண்கள் தான் எழுத்தாளர்களாக இருந்தார்கள். அதுவும் நம் சமூகத்தை சார்ந்த பெண்கள். இது மிகப்பெரிய ஒரு மாற்றம். இப்போது கூட சமீப காலங்களில் நான் தொலைக்காட்சி அதிகமாக பார்ப்பதில்லை. ரூபவாகினி தொலைக்காட்சியை பார்த்தபோது மாலை 5:30 மணிக்கு பிறை ஒளி என்ற ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறது. அதை தவறாமல் பார்ப்பேன். அதில் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் நடத்த வந்தோம் என்று பெண்கள் சொன்னதை, அதுவும் முஸ்லிம் பெண்கள் மிகப்பெரிய விஷயங்களை, அதாவது வரியை பற்றி மற்றும் தொழில் முனைவர்களாக சில பெண்மணிகள் வந்து பேசுவதையெல்லாம் பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இவ்வளவு காலமும் முஸ்லிம் நிகழ்ச்சி என்றால் ஒரு மௌலவியை கொண்டு வந்து உட்கார வைத்து ஹதீஸ் சொல்வதை மட்டும்தான் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இப்போது பல துறைகள் உயர் கல்வியோடு நல்ல நல்ல ஞானத்தோடு பெண்கள், முஸ்லிம் பெண்கள் வந்து பேசுவதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.